வணக்கம். மா. செந்தமிழன் அவர்கள் எழுதிய கான் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. மனிதர்களின் சிறப்பு தகுதி அறிவுதான் என நம்புவோர் இயற்கையை பயன்படுத்துவதை பற்றி சிந்திக்கிறார்கள். மனம்தான் மனிதரின் தகுதி என தெரிந்து கொள்வோர் இயற்கையை பாதுகாக்கத் துடிக்கிறார்கள். உயிர் ஒன்றுதான், அதன் வடிவங்கள்தான் வேறு வேறு என்பதை உணர்ந்து கொள்வோர் எவ்வித சலனமும் போராட்டமும் இல்லாமல் இயற்கையில் கலந்து விடுகிறார்கள். இந்த உணர்தல் கிடைத்த பின்னர் ஒரு செய்தி தெள்ளத் தெளிவாக பிடிபடுகிறது. இயற்கையும் நாமும் ஒன்றுதான். இயற்கையை காத்தல் என்பது ஒரு கொள்கை அல்ல, மாறாக அதுதான் இயல்பு. ஏதேனும் ஒரு கருத்தை உங்கள் கொள்கையாக கொண்டிருந்தால் அந்த கருத்துக்கும் உங்களுக்கும் எப்போதும் இடைவெளி இருந்து கொண்டிருக்கும். அந்த கருத்தின் மீது மற்றவர்கள் கேள்வி எழுப்பும்போது சலனமடைவதும், அக்கருத்தை பிறர் பாராட்டும்போது மகிழ்வதும் மாறி மாறி நிகழும். ஒரு கருத்தை உங்கள் இயல்பென புரிந்து கொண்டால், உண்மையிலேயே அந்த கருத்தை உங்கள் இயல்பாக உள்வாங்கிக் கொண்டால் இடைவெளி அழிந்து போகிறது. உங்கள் கருத்து வேறு, நீங்கள் வேறு என்ற நிலை இப்போது இருப்பதில்லை. உங்கள் கருத்தின் மீது வீசப்படும் தீர்ப்புகளை நீங்கள் புறந்தள்ளி விடுகிறீர்கள். ஏனெனில் இப்போது உங்களிடம் கொள்கைகள் இல்லை, இயல்புகள் உள்ளன. இதுதான் இயற்கையின் சிறப்பு. அறிவுபூர்வமான கருத்துகள் அனைத்தும் கொள்கைகளாகவே நின்று போகக்கூடியவை. மனப்பூர்வமான கருத்துகள் யாவும் செயல் வடிவம் பெறக்கூடியவை. இயல்புகளாக இரண்டறக் கலந்தவை யாவும் எக்காலத்தும் நிலைத்திருக்கும் அருள் பெற்றவை. இயல்புகளாகவே இயைந்தவற்றை எவரும் அழிக்கவோ திருத்தவோ இயலாது. மனிதர்களைத் தவிர்த்த எல்லா உயிரினங்களும் தம் இயல்புகளில் வாழ்கின்றன. அவற்றுக்கு கொள்கைகள் கிடையாது. விலங்குகளின் சாணம் மண்ணுக்கு உரம் என்பது மனித அறிவின் கொள்கை. இந்த சாணத்தை வெளியேற்றும் விலங்குகளுக்கு அது அறிவல்ல, இயல்பு. அந்த சாணத்தை தாங்கிச் செரித்து கோடான கோடி உயிர்களுக்கு உணவாக்கும் நிலத்திற்கு இது கருத்தல்ல, இயல்பு.
மனிதர்களின் அறிவு சாணத்தை பற்றி எந்த கொள்கை முடிவை முன்வைத்தாலும் விலங்குகள் சாணம் இடுவதையோ மண் அவற்றைச் செரிப்பதையோ மாற்றிக்கொள்வதில்லை. நன்றி.